Hi, this is Vijay. Welcome to Bull Street. இங்கே வந்து ஒரு சின்ன விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு பென்னி ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த கம்பெனிக்கு இப்போ நல்ல நியூஸும் இருக்குது. இந்த பென்னி ஸ்டாக்கை வாங்கி வைக்கலாமா, இல்லை சீசனில் ட்ரேட் பண்ணலாமா, இல்லை ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துலேயே ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இதில் கிடைக்குமா, இல்லை ரொம்ப லாங் டேர்முக்கு வெல்த் மேக் பண்ண வச்சுக்கலாமா அப்படிங்கிறலாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்குமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten to fifteen K magic. ஒரு பத்தாயிரம் அல்லது பதினஞ்சாயிரம் உபரியாக பணம் இருக்குது, இதை வச்சுட்டே நம்ம எதாவது செய்ய முடியுமே நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். So low price in the sense, ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரட் ருபீஸோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா, இது வந்து சின்ன லெவலில் ஆப்ஷன் பண்ணுறதுக்கு, சின்ன லெவலில் ட்ரேட் பண்ணுறதுக்கு, அது intraday, B T S D, few days holding அப்படி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதை பேசும்போது நான் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very less is ten to fifteen K. இதுக்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை. இது நல்லா போகுது அப்படின்னு கூடுதலாக ஒரு பைசா கூட இங்கே போட்டுறக்கூடாதுன்னு தான் இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. அண்ட் எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரலாக யோசித்து பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் பண்ணுனா இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். அதே போல் யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option is really amazing, எங்களுக்கு என்ன பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருட காலம் ரொம்ப நீண்ட நிதானமான ப்ராசஸ். வேறு சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் intraday, B T S D, few days holding அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் யோசிக்கிறோம்.
யோசிக்கலாம். ஆனால் ப்ராக்டிக்கல் என்னன்னா, ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் திடீர்னு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சவரை நீங்கள் எல்லோரும் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்ல நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்ல ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறதை சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இது இதுலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ ரெண்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போ இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோவில் போய் சொன்னேன் ஒரு பென்னி ஸ்டாக்கு இதை வந்து வாங்கி வைக்கலாமா, ட்ரேட் பண்ணலாமா, சீசனலில் பண்ணலாமா, ஸ்விங் பண்ணலாமா, லாங் டேர்ம் வெல்த்மே கொண்டு போகலாமா அப்படின்னு பார்த்தா இங்கே உள்ள இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து ஹிந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஹெச்சிசிசின்னு சொல்லக்கூடிய ஹிந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. ஒரு காலத்தை சக்கப்போடு போட்ட கம்பெனி தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கடைசியாக நான் பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து பத்தொம்பது ரூபா எண்பத்தஞ்சு பைசா. இந்த வீடியோ எடிட் ஆகி அப்லோட் ஆகி ப்ரைஸ் லைட்டாக மாறிக்கலாம். லெட்டஸ்ட் இருபது ரூபாய்க்கு ஒரு பென்னி ஸ்டாக் இருக்குது, பாரம்பரியமான கம்பெனியாகவும் இருக்குது. இப்போ ஒரு நல்ல நியூஸும் வந்திருக்கு. என்ன நல்ல நியூஸ் அப்படின்னா, இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட நைன் not one crores தொள்ளாயிரத்தி ஒரு கோடி அளவுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆர்டர் கிடைச்சதே வந்து இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புத்துயிர் கொடுத்த மாதிரி தான், ஒரு ஆக்சிஜனேட் பண்ண மாதிரி தான். அப்போ இந்த கம்பெனிக்கு இது இந்த ஆர்டர் வந்து இந்த இந்த ஸ்டாக் ப்ரைஸ்க்கு வந்து ஒரு positive momentum, positive impulse create பண்ணி விடும். அப்போ இதை வச்சு கொஞ்ச நாளைக்கு இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மூவ் ஆகும் அப்படிங்கிறது புரியுது. தென் இந்த கம்பெனியோட நெகட்டிவிட்டி எதாக இருக்கான்னு பார்த்தா ஒன்றே ஒன்று இருக்குது. ஸோ இவங்களுக்கு டெப்ட் கன்ஸ் டெப்ட் வந்து ரொம்ப அதிக கடன் அதிகமாக இருக்குது. ஸோ அதை எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியலை. அண்ட் இந்த கம்பெனியோட இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடச்சிது அப்படின்னா, ஒரு பென்னி லெவல் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிது அப்படின்னா அது வந்து பெரிய சுமை, அந்த ஆர்டரே பெரிய சுமை. ஏன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது கரெக்டாக டைமில் பண்ணணும். அப்படி பண்ணாமல் திணறி போயிட்டாங்க அப்படின்னா இதே சொதப்பலாக போயிடும், ஃபர்தர் ஆர்டர் கிடைக்காம போகும். அந்த மாதிரி பேட் ரெப்புடேஷன் க்ரியேட் ஆகும். ஸோ ஆர்டர் எக்ஸிக்யூஷன் தான் பென்னி ஸ்டாக்குக்கு வந்து பென்னி ஸ்டாக் கம்பெனிக்கு வந்து மிகப்பெரிய ரிஸ்க்கு நான் பார்க்குறேன். அண்ட் then இந்த ஸ்டாக்கு பொறுத்த வரைக்கும் பென்னி ஸ்டாக்குக்கே ஒரு வாலட்டிலிட்டி இருக்கும். ஸோ அந்த வாலட்டிலிட்டி வந்து சைட் வேஸ்லேயே போக ஆரம்பிக்கும். அப்புறம் அப்படியே அப்படியே ட்ராப் ஆகிடும். அதுக்கப்புறம் சைட் வேஸ்லேயே போகும். என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் மேலே போகுமே தவிர இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பென்னி ஸ்டாக் எப்போவுமே வந்து லீனியராக ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போகவே போகாது. அப்படி கீழே இறங்கி இறங்கி ஸ்டார் டூத்து மாதிரியும் போகாது. இது இப்படி தான் போகும். அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து லாங் டேர்ம் வெல்த் மேக் எடுத்துகிட்டு போகலாமான்னு கேட்டால் நிச்சயமாக கூடவே கூடாது நான் சொல்லுவேன். சீஸ்னலாக எடுத்துகிட்டு போகலாமா, ஒரு ஸ்விங் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகலாமான்னு கேட்டால் அதுக்குமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. Penny stocks are not always not tradable stock நான் சொல்லுவேன். பென்னி ஸ்டாக்கில் ட்ரேடிங்கே பண்ணக்கூடாது. பென்னி ஸ்டாக்குங்கிறது வந்து ஒரு சீடு மாதிரி, ஒரு என்ன சொல்கிறது, விதை நெல் மாதிரி அதை வாங்கி போடணும். வந்தால் வரட்டும், போனால் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டால் ஹார்ட் ஏர்ன்டு மணி அந்த ஸ்டாக்கில் போய் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஏதாவது இந்த ஸ்டாக்கில் போய் வாங்கலான்னு ஒரு பணத்தை நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா அதில் ஒன் பை டென்த்து அல்ல ஒன் பை ஃபிஃப்த்து இல்லை ஒன் பை ஃபோர்த் அந்த அளவுக்கான பணத்தை மட்டும்தான் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. எப்பவுமே பென்னி ஸ்டாக்ஸ் வந்து நான் வாங்கி நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்கிறேன். பட் இந்த மாதிரி பென்னி ஸ்டாக்கில் வந்து நான் ஒன்ஸ் இன் அ வைல் வாங்குறது வந்து ரொம்ப ஸ்மாலர் போர்ஷன் மட்டும்தான் வாங்குவேன். ஸோ இது என்னுடைய ஸ்டைல், இது நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சில விஷயங்கள் திரும்ப நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி சத்தம்லாம் போகுது. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்க, அந்த லிங்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் பேர்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ள யார் பேர்லேயோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அதை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக நான் அப்போ தான் இன்ட்ராடேயில் நான் போடக்கூடிய சார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.